உடல் சிவப்பு, வாய் அகலம், உணவு காகிதம். நான் யார் தெரியுமா? விடை அஞ்சல் பெட்டி. முற்பகுதி ஆதவனின் மறுபெயர், பிற்பகுதி தேசத்தந்தையை குறிக்கும். அது என்ன? விடை சூரியகாந்தி. பச்சை நிற அழகிக்கு உதட்டில் சாயம் பூசாமலே சிவந்த வாய். அவள் யார்? விடை பச்சை கிளி. ஓடையில் ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர். அது என்ன? விடை கண்ணீர். அம்மா படுத்திருக்க மகள் ஓடித் திரிவாள். அது என்ன? விடை அம்மி குளவி. உடம்பெல்லாம் தங்க நிறம், தலையில் பச்சை கிரீடம். அது என்ன? விடை அன்னாசி பழம்.